வசந்த் ஒரு சாதாரண வேலைக்காரன். தினசரி பஸ்ஸில் பணிக்குச் செல்வது அவனுடைய வழக்கம். அதே பஸ்ஸில் தினமும் ஒரு சாமியார் பயணம் செய்வது வழக்கம். அவர் ஒரே மூச்சில் பலர் பிரச்சனைகளை தீர்க்கும் திறன் கொண்டவர் என்று கூறி பொதுமக்கள் மத்தியில் பிரபலமானவர். அவரை சுற்றி அனைவரும் நிறைந்து தங்கள் பிரச்சனைகளை அவரிடம் கூறி ஆசீர்வாதம் பெறுவதை வசந்த் கவனிக்கிறான். ஒரு நாள் பஸ்ஸில் வசந்தை சாமியார் கூப்பிட்டு, இந்த குங்குமப் பையை பாரு. இது ஒரு மூலிகை மந்திரத்தால் செய்தது. நீ இன்றே இதை வாங்கிக் கொண்டு வீட்டில் பூஜை செய்து 3 நாட்கள் வைத்து பாரு. உன் வாழ்க்கையில் செல்வம் பொங்கி வரும் என்று கூறினார். வசந்த் அதற்கு ஆரம்பத்தில் தயங்கினாலும், பெரிய சாமியார் சொல்கிறாரே என்ற நம்பிக்கையில் அந்த பையை அதிக பணம் கொடுத்து வாங்கினான். வீட்டிற்குச் சென்று சாமியார் சொல்லியபடி பூஜை செய்தான். 3 நாட்கள் கழித்து எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. வேலைச்சுமையும் குடும்ப நெருக்கடிகளும் முன்னைவிட அதிகமாகியது. ஆனால் வசந்த் சாமியாரின் மீதுள்ள நம்பிக்கையால் இது சிறிது காலத்திற்குப் பின் வேலை செய்யலாம் என்று எண்ணினான். ஆனால் இன்னும் ஒரு வாரம் கழித்தும் நிலைமை முன்னேறவில்லை. தோல்வி மனநிலையில் சாமியாரிடம் செல்கிறான். சாமியாரே, உங்கள் குங்குமம் வேலை செய்யவில்லை. என் பிரச்சனைகள் இன்னும் மோசமாகவே உள்ளது என்று கூறினான். அதற்கு சாமியார் சிரித்துக்கொண்டே, நம்பிக்கை வேண்டும் மகனே. இன்னும் சில நாட்கள் காத்திரு. கடவுள் உனக்கு உதவுவார் என்று சொன்னார். அவருடைய வார்த்தைகளை நம்பி வசந்த் வீட்டிற்கு திரும்பினான். மறுநாள் பஸ் ஸ்டாப்பிற்கு வரும் வழியில் ஒரு பெரிய கூட்டம் ஒன்று பரபரப்பான சூழ்நிலையில் கூச்சலுடன் கூடியிருந்தது. அருகில் சென்று ஒருவரிடம் கேட்டபோது, ஒரு சாமியாரை வாகனம் ஒன்று மோதி படுகாயங்களுடன் விழுந்து கிடப்பதாகவும் அவருடைய உயிர் பிரிந்துவிட்டது எனவும் கூறினார். கூட்டத்திற்கிடையே சென்று பார்த்தபோது இறந்து கிடந்தது வசந்த் தினமும் பஸ்ஸில் சந்திக்கும் அதே சாமியார் தான். அந்த சமயம் வசந்த் ஒரு விஷயத்தை உணர்ந்தான். தனக்கு வரப்போகும் ஆபத்தையே உணராதவன் எப்படி மற்றவர்களுக்கு வரப்போகும் ஆபத்தை உணர முடியும்? இவன் ஒரு போலிச் சாமியார். அவன் சொல்லியதை கண்மூடித்தனமாக நம்பி பணம் இழந்து ஏமாந்ததை எண்ணி நொந்து கொண்டான். இந்த அனுபவம் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக அமைந்தது. எந்த விஷயத்தையும் நம்புவதற்கு முன் அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கண்மூடித்தனமாக எதையும் நம்பக்கூடாது என்பதை அவன் புரிந்து கொண்டான். கண்மூடித்தனமான நம்பிக்கைகள் மனிதர்களை ஏமாற்றமடைய வைக்கும். சிந்தித்து செயல்படுதல் மட்டுமே உண்மையான தீர்வுகளை வழங்கும் என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.